ஆண்டோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி. இங்க பார்த்தீங்கன்னா தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாக பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு அலங்கார வாசல் என்னப்பட்ட தேவாலய வாசல் படியில அங்கே வைத்து அவங்க ஒவ்வொரு நாள்தோறும் அவங்க பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. தேவாலயத்தில் பிரவேசிக்கும்படி பேதுருவும் யோவானும் அங்கே வந்தாங்க. அப்போது அவங்கள பார்த்து இந்த சப்பானியான இந்த மனுஷன் ஏதாகிலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பிச்சை கேட்குறாங்க. இதே மாதிரி நம்ம இந்த சம்பவத்தை நம்மளோட வாழ்க்கையை வைத்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கையிலையும் சில பகுதிகளில் சில விஷயங்களில் நம்ம ஒரு சப்பானியை போல் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம காணப்படலாம். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு உயர்வு இல்லாமல், ஒரு முன்னேற்றம் இல்லாமல், ஊழியத்தில் ஒரு அடுத்த கட்டத்துக்குள்ளே போக முடியாதபடி நம்மளோட நமக்கு ஒரு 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 ஆசீர்வாதம் இல்லாத நிலைமை, ஃபினான்ஸ்லேயும் அநேக பகுதிகள்லேயும் நமக்கு ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு சப்பானிய மாதிரி ஒரே இடத்துல ஒரே லெவலில் நம்ம அநேக நாட்களாய் நம்ம காணப்படலாம். அது அந்த ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சின்ன ஒரு மாற்றம் நம்மளோட வாழ்க்கையில் நடந்துராதா, ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம் வந்துடாதா அப்படின்னு சொல்லியும், ஏதாவது நமக்கு கிடைச்சிராதான்னு சொல்லியும் நம்ம அநேக நாட்கள் தெய்வ பிரசன்னத்திலையும் சபையிலையும் ஊழியங்கள்லையும் ஜபத்திலையும் நம்ம கலந்து ஏதாவது நமக்கு நடக்காதா, ஆண்டவர் ஆண்டோட சமூகத்தில் நிச்சயமாக நம்ம வெறும் கையாக நம்ம திரும்பி போக மாட்டோம். ஏதாவது நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஒரு மாற்றம், ஒரு பலன், நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு போராட்டம், பிரச்சனை இல்லை, ஒரு சவால் நிறைந்த காரியங்களில் ஒரு சின்ன பலன் கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒரு கிருபை கிடைச்சிராதா, தேவனிடத்துல ஒத்தாசை கிடைச்சிராதா, ஏதாவது கிடைச்சிராதான்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து கொண்டு அநேக நாட்களாக இருக்கலாம், சோர்ந்து போயிருக்கலாம். இனி அவ்வளோதான், இனி நான் இனி இனி இதுக்கு மேலே எதிர்பார்க்க முடியாது, ஏதாவது நம்ம முன்னும் இந்த வாழ்க்கையை முன்னேறி செல்லணும், கடந்து போகணும், அதுக்காக ஏதாவது போதும் அப்படின்னு சொல்லி அந்த எக்ஸ்பெக்டேஷன், அந்த எதிர்பார்ப்பே நம்ம குறுகியாக வச்சுட்டு இருக்கலாம். நம்மளோட எதிர்பார்ப்புகள் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளோட சூழ்நிலை வைத்திருக்கும், நம்மளோட தகுதியை பொறுத்திருக்கும், நம்மளோட படிப்பு, நம்மளோட அறிவு, நம்மளோட நிலைமை, நம்மளோட வேலை. நம்ம எப் இப்போ நம்ம ஒரு வேலை வேலைக்கு யோசிக்கும் போது கூட நம்ம இவ்வளோ தான் படிச்சிருக்கோம், அதாவது இந்த இந்த மாதிரி வேலை தான் கிடைக்கும், இதுக்கு மேலே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது தான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி ஆண்டோடத்தில் நம்மளோட வாழ்க்கை பயணத்துலேயும் நம்ம அது நம்மளோட நம்ம எப்போவுமே எதிர்பார்க்குற காரியம் நம்மளோட தகுதி வச்சு தான் இருக்கும். நம்மளோட நம்பிக்கை, நம்மளோட எதிர்பார்ப்பு, நம் நமக்கு இருக்கிற ஒவ்வொரு விசுவாசமும் பார்த்தீங்கன்னா நம்மளோட தகுதியை பொறுத்து மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சப்பானி கூட இனிமேலும் என்னால் நடக்க முடியாது, இது வரைக்கும் எதுவுமே எதுவுமே நடக்கலை, இனிமேலாக நடக்க போகுது, இவ்வளோ நாள் நான் தோல்வி தான் சந்தித்தேன், இவ்வளோ நாள் நான் இங்கே தான் பிச்சை கேட்டுட்டு இருக்கேன், தேவாலயத்துக்கு முன்பாக தான் நான் இருக்கிற, ஒவ்வொரு நாளும் வந்து எந்த சேஞ்சஸும் நடக்கலை, பரவாயில்ல, இதே மாதிரி என்னோடய வாழ்க்கை போயிடும், மற்றவங்களோட உதவினால தான் என்னால் வாழ முடியும், மற்றவங்க எனக்கு உதவி செஞ்சால் மட்டும் ஏதாகிலும் எனக்கு கிடச்சி நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க ஒவ்வொரு நாளும் அங்கே வந்திருக்கலாம். ஆனால் ஆண்டு அங்கே என்ன நடந்தது? அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதே உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினால் அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது அப்படின்னு இங்கே பார்க்குறோம். ஒருவேளை அந்த சப்பானிக்கு ஒரு பயம் இருந்திருக்கலாம், எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் இருந்திருக்கலாம். இவ்வளோ நாள் என்னை தூக்கிட்டு வந்து இங்கே இங்கே விட்டாங்க, எவ்வளோ நாள் இவங்க என்னை தூக்கிட்டு வந்து இங்கே உட்கார வைப்பாங்க, என்னோட எதிர்காலம் என்னவா இருக்கும், எவ்வளோ நாள் என் என்னால் வாழ முடியும், எவ்வளோ நாள் மற்றவங்களோட உதவியில் நான் இப்படி பிச்சை கேட்டு இங்கே என்னோடய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி அநேக ஒரு கேள்விகள், பயம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பேதுரு மூலியமாக ஆண்டவர் அந்த வலது கரத்தினால அவங்கள தூக்கி அவங்கள நிற்க வைக்கிறாங்க. நம்மளோட வாழ்க்கையை நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு நம்ம ஒரு வேளை யோசிச்சுட்டு இருக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் நடக்கலை, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் இதே மாதிரி இவங்களுக்குள்ள பயத்தில் நம்மளோட இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை, நமக்கு இப்பொழுது நம்ம கடந்து போகிற பிரச்சனை, போராட்டமாக இருக்கட்டும், தேவைகளாக இருக்கட்டும், எதிர்காலத்தை குறித்துள்ள பயங்களாக இருக்கட்டும், நம்ம சந்தித்த சவால்கள் இருக்கட்டும், வெக்கம் வெக்கம் வெக்கத்துக்குள்ளே போன சம்பவங்களாக இருக்கட்டும், பலவீன நேரங்களாக இருக்கட்டும், நம்மளோட எளி எளிமை குறித்து, நம்மளோட இனாபிலிட்டி குறித்து, ஸ்திரத்தன்மை ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லாத காரியங்களாக இருந்தாலும் சரி, சரீர பலவீனத்தில் நம்ம நீண்ட நாட்களை கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையோ, வறுமையோ, குடும்ப பிரச்சனையோ, எதுவாக இருந்தாலும் இந்த சப்பானிய மாதிரி நம்ம அநேக முயற்சிகள் பண்ணியும் நம்மளால் முன்னேற முடியாமல் இருந்திருக்கலாம். இனி இனிமேலும் இந்த இனி இனிமேலும் நம்ம நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, இனிமேலும் இந்த தரிசனம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி, இனிமேலும் யாராவது என்ன நேசிப்பாங்களா, யாரோட என்ன எனக்கு உதவி செய்வாங்களா, போதும் ஏதாவது கிடைச்சா போதும், ஒரு சாதாரண விசுவாசியை நான் வந்துட்டு போகிறேன், ஒரு சாதாரணமாக நான் ஜெபிச்சு ஒரு ஒரு சாதாரணமான வாழ்க்கையை வாழ்கிறேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, ஜஸ்ட்டு என்னோடய வாழ்க்கையை நான் கடந்து செல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இல்லாதபடி ஏதாவது கிடைச்சா போதும் அப்படின்னு நம்ம இப்பொழுது நினச்சிக்கிட்டு இருக்கலாம். நம்மளை யார் இனி இனி தூக்கி நிற்க வைக்க போகிறாங்க, யார் எழுப்ப போகிறாங்க, யார் நம்மளை உற்சாகப்படுத்த போகிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆண்டோட வார்த்தை என்ன சொல்லுது? ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தாம் அதிகாரத்துல, நீ பயப்படாதே, நான் உனக்கு உன்னோ நான் நீ பயப்படாதே, நான் உன்னோடுனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே உன்னை தாங்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டோட வசனம் இங்கே நம்ம பார்க்குறோம். இது ஒரு தீர்க்கதரிசனமான வார்த்தை. இதே காரியம்தான் இந்த சப்பானிக்கு நடந்தது. ஆண்டவர் அவங்களோட வலது கரத்தை வலது கரத்தினால ஆண்டவர் அவங்கள தாங்கி அவங்கள பலப்படுத்தி அவங்களுக்கு சகாயம் செய்தாங்க. அதே மாதிரி ஆண்டவர் நமக்கும் செய்ய வல்ல வல்லமையுள்ள தேவனா இருக்கிறாங்க. அது நம்மளோட எதிர்பார்ப்புக்கு மட்டுமல்ல, நம்ம எதிர்பார்க்காத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில செய்ய போறாங்க. Beyond our expectation, beyond our comprehension, ஒரு வித்தியாசமான முறையில, வித்தியாசமா நம்ம யோசிச்சு கூட பார்க்காத ஒரு முறையில ஆண்டவர் நமக்கு செய்ய போறாங்க. நம்ம ஏதாவது கிடைக்குமா நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவரோட திட்டம், ஆண்டவரோட தரிசனம் ஏதாவது கிடை கொடுக்கறதல்ல, பெஸ்டா நமக்கு கொடுக்கணும், பெஸ்டா நம்மளை உயர்த்தணும், வித்தியாசமா உயர்த்தணும், ஆண்டவர் வித்தியாசமா நம்மளை மே மேன்மைப்படுத்தணும், ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்மளை கொண்டு செல்லணும். இருந்த நிலையிலே இருக்கணும்னு ஆண்டோட சித்தம் கிடையாது. ஆண்டவர் நம்மளை உயர்த்த சித்தம் வைத்திருக்காங்க. நம்ம ஒருவேளை கடந்து போன புறக்கணிக்கப்பட்ட காரியங்கள், வெக்க வெக்கமுள்ள காரியங்கள், அந்த இடத்தில் அந்த சூ சூழ்நிலை எப்பவுமே இருக்கணும்னு, அந்த தோல்வி சந்திக்கிற காரியங்கள்ல எப்பவுமே நம்மளை வைக்கணும்னு ஆண்டவர் சித்தம் கொண்டதல்ல. இவ்வளோ நாளில் நம்ம நம்மளை அந்த எதிர்பார்ப்பு இல்லாத நிலைமையில நம்ம இருந்திருக்கலாம். ஆனால் இனி ஆண்டவர் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆண்டவர் நம்மளோட வாழ்க்கையில செய்யக்கூடிய காரியம் பயங்கரமாக இருக்கும். அது அந்த காரியங்கள் நடக்கும்போது நம்ம எழுந்து குதித்து ஆண்டவரை துதிக்கிற அளவுக்கு இருக்கும். இங்கே அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல நம்ம படிச்சு பார்க்கும்போது, அவன் குதித்து எழுந்து நின்று நடந்தான், நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்துக்கு பிரவேசித்தான் அப்படின்னு சொல்லி, அவன் இந்த நடக்கதையும் தேவாலயத்துக்கு குதித்து ஆஹ் துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு ஒரு ஆச்சரியப்படுற ச சம்பவம் இங்க நடக்குது. ஏன்னா இப்ப எல்லாருக்கும் தெரியும் இவங்க எந்த நிலைமையில இந்த சப்பானி இருந்திருந்தான்னு. எப்பவுமே இங்கே தான் உட்காந்து பிச்சை பார்த்து கேட்டுட்டு இருப்பான். எப்பவுமே அவன் அவன் அந்த ஒரு தோல்வியான இனாபிலிட்டியில் அங்கே இருந்த அந்த மனுஷன் இப்பொழுதான் துதித்து அந்த சந்தோஷத்தை அவனால அவங்களால அடக்க முடியாம எப்படி அவங்க ஆண்டவரை துதிக்கிறது பார்க்கும்போது அவங்க அவங்க அதை கண்டுபிடிக்கிறாங்க. மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை, தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்டு உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிக ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள் அப்படின்னு சொல்லி பிரமித்தா பிரமிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு ஆச்சரியமா உண்டாயிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள. அதே மாதிரி ஆண்டவர் நமக்காக செய்கிற ஒரு காரியம், ஒரு மாற்றம் ஜனங்கள் பார்க்கும்போது ஆச்சரியப்படுற அளவுக்கு இவர் இவன் இவனுக்கா இது நடந்தது, இவனா உயர்த்தப்பட்டா, இவனா இப்படி இப்ப ஆண்டவர் பயன்படுத்துறாங்க படுத்துறாங்கன்னு சொல்லி இவனா இவனான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்குள்ளாக ஆண்டவர் நம்மளை கொண்டு போக போறாங்க.
ஏசப்பா அந்த மாற்றத்தை நம்ம மூலியமா வெளிப்படுத்தி, அந்த வல்லமையை நம்ம மூலியமா வெளிப்படுத்தி ஆண்டோட நாமத்தை மகிமைப்படுத்த போறாங்க. இங்க அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல குண குண குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலொமோன் மண்டபம் எண்ணப்பட்ட மண்டபத்திலே அவர்களிடத்துக்கு ஓடி வந்தார்கள். அதே மாதிரி நம்மளோட காரியங்களை பார்த்து ஜனங்கள் நம்ம போகிற சபை, நம்மளோட நம்ம ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து கிட்ட ஓடி பர வர போகிறாங்க. நம்மளோட நிலைமையில, நம்மளோட உயர்வுல ஒரு ஒரு பெரிய காரியத்தை ஜனங்கள் அந்த மகிமையை பார்த்து ஜனங்கள் ஓடி வர போறாங்க. ஜனங்கள் இயேசுவை அறிய போறாங்க. நம்ம போகிற சபையில தேவனோட தேவனை அறியும்படி திரளான ஜனங்களை ரட்சிக்கப்பட்டு அவர் சேர்க்க போறாங்க. அனுதினமும் சபையில சேர்க்க போறாங்க. அப்போஸ்தலர் மூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்துல பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே இஸ்ரவேலரே இதற்குறி இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுயா சுய சக்தினாலாவது எங்கள் சுய பக்தினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மனுஷனோட காரியம் அல்ல, இது தேவனோட காரியம்னு சொல்லி தேவனோட நாமத்தை அவங்க மகிமைப்படுத்துறாங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் ஆண்டவர் செய்யக்கூடிய காரியத்தை ஜனங்கள் பார்க்கும்போது தேவனோட நாமம் நம்ம மூலியமா மகிமைப்பட போகிறது. நம்மளோட ஆசீர்வாதங்கள், நம்மளோட மேன்மை, நம்மளோட ஊழியத்தில் வரக்கூடிய வெற்றியை பார்த்து, தேவ வல்லமை நம்மளோட ஊழியத்தில் நம்ம மூலியமா வெளிப்படுகிற தேவனோட கிரியைகளை பார்த்து அநேகர் ஓடி வந்து இது ஆண்டவரை அறிய போறாங்க. அநேக அந்த வாசல்கள் திறக்கப்பட போகிறது. தேவனே தேவனை குறித்து நம்ம சொல்லக்கூடிய வாசல்கள் திறக்கப்பட போகிறது. சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க போகிறது. தேவ ஜனங்களாய் அநேகர் மாற போறாங்க. எப்படி இது நடந்தது, எப்படி இந்த மாற்றம் நடந்ததுன்னு சொல்லி அவங்களே வந்து கேட்டு தேவனை அறிய போறாங்க. எப்படி இந்த சப்பானிக்கு நடந்ததோ அதே மாதிரி அவங்க வாழ்க்கை எப்படி மாறினதோ, எப்படி அவங்க துதிக்கிற அளவுக்கு அவங்கள ஆண்டவர் மாத்தினாங்களோ அதே மாதிரி அற்புத சாட்சியாய் நம்மளை ஆண்டவர் நிறுத்த போறாங்க. அப்போஸ்தலர் பதிமூணுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம வாசிச்சோம் அப்படின்னா அநேக வாசல்கள் திறக்கப்பட்டு இயேசுவை குறித்தும் ஆண்டவரோட விசுவாசத்தை குறித்து தேவனோட வல்லமை ப சுகமளிக்கிற வல்லமை குறித்து நம்ம பேச போறோம். நம்ம நம்ம மற்றவங்களுக்கு அறிவிக்க போறோம். அநேகரோட அறியாமைகளை நீக்கும்படியாக ஆண்டவர் நம்மளை பயன்படுத்த போறாங்க. தேவன் வந்த நோக்கத்தை நம்ம அநேகருக்கு சொல்ல போறோம். அநேகர் மனம் திரும்பி அவங்களோட பொல்லாத வழிகளை விட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள போறாங்க. தேவனோட எதிர்பார்ப்பு, தேவனோட வாஞ்சை, அநேகரை ஆசீர்வதிக்கணும். அநேகரோட சந் சந்ததி ஆபிரகாம் மூலியமா வரக்கூடிய அந்த சந்ததி சந்ததியான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் அநேகர் கொடுக்கணும்னு ஆண்டவர் வாஞ்சையும் விருப்பம் உள்ளவராக இருக்கிறாங்க. அது நம்மளை பயன்படுத்தி ஆண்டவர் செய்ய போறாங்க. நம்மளோட வாழ்க்கையை பார்த்து அந்த வெளிச்சத்துக்குள்ள அநேகர் வர போறாங்க. அநேக ஜனங்கள் தேவனை அறிகிற அறிவுல வர போறாங்க. அந்த ஆசீர்வாதம், அந்த மாற்றங்கள் அப்பா நம்மளோட குடும்பத்துல நம்மளோட குடும்பத்துல உள்ளவங்க பார்த்து ஆச்சரியப்பட்டு ரட்சிப்புக்குள்ள வர போறாங்க. நம்மளோட அக்கம் பக்கம் உள்ள ஜனங்கள் அந்த மாற்றத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு ஆண்டோடத்துல ஆண்டோட ஆலயத்துல ஓடி வர போறாங்க.
இந்த நன்மையை பார்த்து, அந்த மகிமையை பார்த்து, அந்த சப்பானி அஹ், ஒரு ஜஸ்ட் ஒரு பிச்சை கேட்டான், ஒரு ஜஸ்ட் ஒரு மணி அஹ், வாழ்றதுக்கு மட்டும் ஏதாவது கிடைத்தா போதும்னு நினைச்ச ஆண்டவர் அஹ், ப- அவங்க கேட்கும்போது அவங்கள எப்படி ஆண்டவர் சம்பூர்ணமாய் ஒரு அவங்களே சம்பாதிச்சு ஏர்ன் பண்ணி அஹ், வாழ்ற அளவுக்கு அவங்கள ஆண்டவர் பிளஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில ஒரு நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப கொஞ்சமா இருக்கு. ஆனா ஏசப்பா ஒரு வித்தியாசமான நிலைமையில நம்மளை ஆசீர்வதிக்க போறாங்க. அதுக்காக நம்ம ஆண்டவரை துதிக்கலாம், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கலாம். நம்மளை ஒரு இரும்பு மாதிரி ஒரு அஹ், உ- உடையாத ஒரு பாத்திரமா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வெசலாய் ஆண்டவருக்காக நம்மளை ஆண்டவர் மாற்ற போறாங்க. இந்த வாக்குத்தத்தத்துக்காக ஆண்டவரை நம்ம துதிப்போம், ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். நம்ம இதை ரிசீவ் பண்றோம் இயேசுவின் நாமத்துல.